நிலா வந்து எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு ஆளுக்கு ஒரு வேலையாக கொடுக்குறாங்க. எல்லாருமே அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நிலா இருந்துக்கிட்டு போயிட்டு எல்லாரும் குளிச்சுட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. எல்லாரும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு உட்காரும் போது நிலா இருந்துக்கிட்டு யாரும் இப்போதைக்கு சாப்பிடக்கூடாது, வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பல்லவன் வந்துட்டு அழுதுகிட்டே, அண்ணி இவ்வளோ நாளாக எங்கள் வீடு இந்த மாதிரி இருந்ததே இல்லை, இப்போ நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்றது வீடு வீடாக இருக்குது, எல்லா திங்ஸும் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க அண்ணி. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நடந்துடக்கூடாதான்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் ஏங்கிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ நடந்தது பார்த்தா எனக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க அண்ணி, ரொம்பவே thanks அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு பல்லவா, நீ எதுக்காகவும் அழுவக்கூடாது, இதுக்கு மேலேயும் நான் கொஞ்ச நாள் இங்கே இருந்தேன் அப்படின்னா இந்த வீடு நான் எப்படி மாத்துறேன்னு மட்டும் எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்க, அப்போ நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த டைம்ல பல்லவன் இருந்துக்கிட்டு, அண்ணி அதுதான் உங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னா நீங்கள் ரூம் எடுத்து தங்கிக்கிறேன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் இங்கே இருக்க போறீங்க அப்படின்னு சொன்னதும் நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு பல்லவா, எனக்குமே இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதுவும் உங்களோட இருக்கிறதுக்கு என்னோட வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது, அதனால நான் இங்கே தான் இருக்க போறேன். இதை கேட்டதும் சோழனுக்கும் சேரனுக்கும் பயங்கரமா சந்தோஷமாகுது. சேரன் இருந்துக்கிட்டு, இங்க பாருப்பா, நீ இந்த வீட்டில் இருந்தா நாங்களுமே உன்னைய நல்லா பார்த்துப்போம், உனக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்றாங்க. நிலா இந்த வீட்லயே இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க லைக் போட்டுக்கோங்க. Thank you.